ஹலோ welcome verse. நான் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா வந்து எப்படியாச்சும் வந்து தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை போடுறாங்களா, இல்லை வந்து ரேணுகா அதுக்கப்புறம் ரேணுகா வந்ததுனால வந்து வெண்பா வந்து போயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி ஒரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் வந்து பயப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து கஷ்டப்படுறத வந்து என்னால் வந்து பார்க்க முடியாது. மல்லி வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, செத்து போனவன் நீ எதுக்கடி வந்து மறுபடியும் வந்து உயிரோட வந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து என்ன வேலை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து காட்டி விட்டுறாரு. அப்படியே வந்து என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து குழந்த மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்க ரேணுகா வந்து தெளிவாக வந்து பேசுகிறாங்க, தெளிவாக வந்து பண்ணுறாங்க, எல்லாமே வந்து தெளிவாக வந்து பண்ணுறாங்க. ஆனால் யாராச்சும் வந்து என் மேலே தான் வந்து தப்பு, உன் மேலே தான் வந்து தப்பு அப்படின்னு வந்து சொல்லும்போது அதை வந்து ஏற்றுக்கிற பக்குவம் வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, அவங்களுடைய பிஹேவியர் வந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதும் நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்கள வந்து பாசமாக நேசமாக வந்து பேசுங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து அவளுக்கு வந்து அன்பாக வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. இதுலேயே வந்து தெரிஞ்சு போச்சு, நம்ம வெண்பாக்கும் மனோகருக்கு இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷன் கூட வந்து மல்லி மேலே நம்ம விஜய்க்கு வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெளிவாகவே வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பண்ணுறாருங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து ஹர்ட்ஃபுல்லாகவும் வந்து ரொம்ப கஷ்டமாக எப்படி வந்து வெளியே சொல்லாமல் சொல்லலாமா வேணாமா இல்லை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து தயங்கிட்டு வந்து நிற்கிறாங்க. சரி ஓகே, இது வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக தான் வந்து உண்டாக போகுது. அப்படி வந்து என்ன பெரிய பிரச்சனை வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய்க்கு எதிராக வந்து மறுபடியும் வந்து அவர் வந்து நடுத்தெருவுக்கு வந்து வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை இதை வந்து தெய்வம் வந்து நான் வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து திரும்பவும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனிநபராக வந்து மாற்றிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து உண்டாகுதுங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணி வந்து அடுத்த நாள் வந்து வர்றதா வந்து இருக்காங்க. அப்படி அடுத்த நாள் வந்தாங்கன்னா அன்னபூர்ணி என்ன நடக்கும், யாரா அந்த பொண்ணு, எதுக்காக வந்து இந்த பொண்ணு வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணிக்கு வந்து தெரியும். ரேணுகா வந்து ஏற்கனவே வந்து அன்னபூர்ணி வந்து பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்னபூர்ணிக்கு வந்து ஒரே ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம ஒன்று நினச்சி வந்து இவங்களை வந்து ஹனிமூன் வந்து அனுப்பிச்சி விட்டா, ஆனால் நமக்கு தெரியாமல் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து உண்டாகியிருக்கே, எல்லாத்தையும் இந்த மல்லிப்புள்ள வந்து ஒன்றுமே வந்து சொல்லாமல் ஹூன்னு எல்லாமே வந்து வாய்க்குள்ளேயே வச்சு முழுங்கிட்டுருக்காளே அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் இருந்தாலே வந்து மல்லிப்புள்ள வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், என் பிள்ளைய வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து நாக்கு பிடுங்குற மாதிரி வந்து கேட்பாங்க. இப்போ வந்து அவளை வந்து கூட்டிகிட்டு வரணுமா, என் வீட்டில் வந்து யாரும் வந்து இருக்க தேவையில்ல, ஒழுங்காக வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடுத்தெருவுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. அப்படி வந்து நடுத்தெருவுக்கு வந்து அமைச்சா என்ன பண்ணுவார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. பாவங்க விஜயும் வந்து குறை சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவரும் வந்து தன்னுடைய முதல் மனைவி வந்து உயிரோட இல்லை அப்படின்றதுனால தான் வந்து மல்லியை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து வெண்பா வந்து பார்த்துக்கணும், ஒரு அம்மா வந்து தேவை அப்படின்றதுனால தான் நான் வந்து மல்லியை வந்து கல்யாணமே வந்து பண்ணார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அவள் வந்து உயிரோடு இருக்கா. ஆனால் உயிரோடு இருந்துமே வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கா. அப்படி வந்து இருக்கிற பெண்ணை வந்து எப்படி வந்து பார்த்துட்டு வந்து விட்டுட்டு வந்து வர முடியும்? அந்த இடத்துல வெண்பாவுடைய அம்மாவாக வந்து இருக்கும்போது எப்படி வந்து விட்டுட்டு வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஆதங்கம், ஒரு கேள்வி வந்து அவருக்குள்ளேயே வந்து உண்டாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து யாராலையும் வந்து விட்டு வர முடியாது, ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து எல்லாருமே சேர்ந்து எப்படியோ வந்து கூட்டிகிட்டு வந்து வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து அன்னபூர்ணிக்கு வந்து தெரிவித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து ஒரு காம் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் வந்து சரியாகும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறான். ஆனால் இது சரியாகிறதுக்குள்ளே வந்து மல்லியோட நிலமையை வந்து பார்த்தா ரொம்பவே வந்து கவலைக்கிடமாக வந்து போயிடும். ஏன்னா மல்லி வந்து ஏற்கனவே வந்து ரேணுகா விஷயத்தில், வெண்பா விஷயத்தில் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அது வெண்பா வந்து எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்றதுல வந்து அவங்க வந்து 100 டேம் ஷுவராக வந்து இருக்காங்க. 100% வந்து வெண்பா வந்து எங்கள் கூட தான் வந்து இருக்கணும், வேறு யார் கூடயும் வந்து நான் வந்து விட்டு தர மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து வெண்பாவுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து மல்லி வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வெண்பா குட்டியும் வந்து மல்லிக்காக தான் வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுடைய ஒரிஜினல் அம்மா வந்தாலுமே வந்து நான் வந்து அவங்கள வந்து அம்மான்னு கூப்பிட மாட்டேன், அவங்கள பார்த்தா பாவமாக தான் இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாமே வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து கூட அவங்க மேலே வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு அஃபெக்ஷன் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்கிட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம வெண்பாவுடைய கேஸ் வந்து என்ன ஆக போகுது. ரேணுகா வந்து உயிரோடு இருக்கிறதுனால வந்து மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து கதிரேசனுக்கு வந்து காத்துட்ருக்கு. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.